செல்வம் நீடிக்க விருத்தியடைய பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் பணம் கொடுத்தல் வாங்கல் நடப்பது உத்தமம். இதனால பணம் கொடுக்கறவங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்கும். பணம் வாங்குறவங்களால பணத்தை திரும்ப கொடுக்க முடியும். பணம் கொடுக்கும்போது வாசப்படியில நின்று கொடுக்க கூடாது. கொடுப்பவரோ வாங்குபவரோ ரெண்டு பேருமே வாசலுக்கு உள்ள நின்று தான் கொடுக்கணும், வாங்கணும். உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் மாதிரியான விஷயங்கள்ல உட்காரவோ நிற்கவோ கூடாது. இரவு நேரங்கள்ல பால், மோர், தண்ணீர் மாதிரியான விஷயங்களை அடுத்தவங்க எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டாம். வெற்றிலையோ இல்ல வாழையிலையோ வாட வைக்க கூடாது. வெற்றிலைய தரையில வைக்கவோ சுண்ணாம்பு தடவின வெற்றிலையை போடவோ கூடாது. எரியும் குத்து விளக்க தானாவோ இல்ல ஊதியோ அணைக்க கூடாது. புஷ்பத்தால மட்டும்தான் அணைக்கணும். வீட்டில் இருக்கவங்க யாரையும் சனியன்னு சொல்லியோ எழவுன்னு சொல்லியோ திட்டக்கூடாது. அதிகமாக கிழிஞ்ச துணியை உடுத்துவதோ உடுத்திய துணியை தைப்பதோ கூடாது. உப்பையோ அரிசியோ கழுவும் போது அரிசியை தரையில சிந்தக்கூடாது. வீட்டில் நெல்லி மரம் இருந்தா லட்சுமி கலாட்சம் பெருகும். ஏன்னா நெல்லி மரம்ன்றது விஷ்ணுவோட அம்சமா திகழுது. ஏன்னா அதுல மகாலட்சுமி வாசம் செய்கிறாள்னு சொல்லப்படுது. நெல்லிக்கு ஹரிபலம் சொல்லப்படுற இன்னொரு பேரும் இருக்கு. லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு உரிய மரமா நெல்லி மரம் இருக்கு. நெல்லி மரம் வச்சிருக்கவங்க வீடுகள்ல தெய்வீக அருள் நிறைஞ்சிருக்கும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுறது மூலயமா வாழ்வில் செல்வம் நிலைத்து செழிப்பு பெருகும்ன்றது நம்பிக்கை.